வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த வீடு. ஒரு 750 சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. 2 BHK வீடுங்க. ரேட்டு வந்து நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி வீடு பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு வந்துடுதுங்க. ஒரு ரோட்டடியாக இருக்குது. ரொம்ப ரோட்டில் நியரஸ்ட் தார் ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து தாராளமாக ஒரு பைக்கை ஒன்று இல்லை ரெண்டு பைக்கை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். இன்வெர்ட்டருக்கு அந்த இன்வெர்டர் ரூமு கொடுத்துருக்காங்க. அந்த தெரியுது பார்த்தீங்களா? அது இப்படியே பாருங்கள். ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டும் அந்த டைலும் மிங்கிள் பண்ணி ஸ்டெப்ஸ் அமைச்சிருக்கிறாங்க. சேஃப்டி கிரில் வந்துடுது. மேலே லேம்ப்பு எல்லாமே நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்பேசியஸான ஒரு சின்ன போர்ட்டிகோ. அப்படியே வாங்க உள்ளே பார்த்துருவோம். இந்த மாதிரி டோர் பாருங்கள், ஒண்டர்ஃபுல் தேக்கு மர பாலிஷில் நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு நேர்த்தியாக அருமையாக இருக்குது. பாருங்கள், ஹால் பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஒரு 200 சதுரடி ஹால் வந்துடுது. பாருங்கள், இந்த மாதிரி வருது. நல்ல பால் சீலிங்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பூஜா ரூம் வந்து இந்த மாதிரி கிழக்கு பார்த்து வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அப்படியே கிச்சன் பாருங்கள். ஒரு 60 சதுரடி வரக்கூடிய கிச்சன். கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே அருமையாக இருக்குது. அந்த செல்ஃப் எல்லாமே பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மேலே எல்லாம் லாஃப்ட் கபோர்டு நல்லா இருக்குது. செல்ஃப் கபோர்டு ஒண்டர்ஃபுல்லாக நல்லா அகலமாக அமைஞ்சிருக்குது. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் நல்லா இருக்குது. இங்கேயும் பாருங்கள், செல்ஃப் கபோர்டு நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து ஓடிஎஸ் ஏரியா. மழை தண்ணி உள்ளே வராது, வெளிச்சம் வரும், காற்று வரும், அந்த மாதிரி இருக்குது. இந்த ஓடிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குழாய் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இருக்குது, அவுட்லெட்டு இந்த இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. இப்படி இருக்குங்க பாருங்கள். இங்கே இருந்து காற்று வந்து நம்ம பெட்ரூமுக்கு போகிற மாதிரி இந்த இடத்துல ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருது. இதில் பாருங்கள், நல்லா பெரிய பெட்ரூமாக இருக்குது. 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. இந்த மாதிரி நல்லா மாடர்ன் டிசைன் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது.